Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூர் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசியும் பருப்பும் சாதம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அரிசியும் பருப்பு சாதத்துக்கு இது சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். பச்சரிசிலையும் பண்ணலாம். நான் இப்போது புழுங்கல் அரிசியில் தான் பண்ண போகிறேன். இது ஹாஃப் கப்பு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஹாஃப் கப்பு, அதில் ஒரு கப், இன்னும் ஒரு ஹாஃப் கப், ஒன்றரை கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு முக்கால் கப்பு பருப்பு, துவரம் பருப்பு. அரிசி எவ்வளவு எடுத்தோமோ அதில் பாதி. இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு முங்குற அளவு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயாச்சு. அரிசியும் பருப்பும் ஊறியாச்சு. இதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு அரிசியும் பருப்பும் சாதம் பண்ணலாம். டைரெக்டாக குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும். இதில் கடுகு, சீரகம், மூணு மிளகா வத்தல், ஒரு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கிறேன், மணமாக இருக்கும். இது கூடவே ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு இருபத்தஞ்சி சாம்பார் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக வதக்கிட்டு பெரிய தக்காளியாக மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, வீட்டிலையே பொடிச்ச சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், இன்னும் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து கொஞ்சமாக வதக்கிட்டு அரிசியும் பருப்பும் சேர்த்து எவ்வளோ எடுத்தோமோ அதில் ரெண்டு பங்கு தண்ணி விட்டுக்கணும். இப்போது ரெண்டு பங்கு தண்ணி இதில் சேர்த்துக்கணும். தேவையான உப்பு. இது கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த சமயத்தில் இந்த தண்ணி வடித்து வச்சுருக்கிற புழுங்கல் அரிசி துவரம் பருப்பை இதில் சேர்த்துடலாம். புழுங்கல் அரிசிக்கு பதிலாக பச்சரிசியும் சேர்த்து பண்ணலாம். குழையக்கூடாது. இது புழுங்கல் அரிசிங்கிறதுக்காக நான் தண்ணி கூட ஜாஸ்தி சேர்க்கலை, அதே அளவு தான் தண்ணி வச்சுருக்கேன். யூஸ்வலாக ஒன் is to two தான். அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அரை மணி நேரம் குக் பண்ணால் சூப்பராக வந்துடும். வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஸ்டீம் எல்லாம் அடங்கி எடுத்து திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்ல உதிரு உதிரு உதிரா புழுங்கலரிசி மணத்தோட அருமையான அரிசியும் பருப்பு சாதம் ரெடி.
மேலாக பொடியாக நறுக்கின பச்சை கொத்தமல்லி, நல்ல கம்ம கம்மன்னு மணக்கிறது. சூப்பரான அரிசியும் பருப்பும் சாதம் ரெடி. எந்த விதமான மசாலாவும் வறுத்து அரைச்சி விட வேண்டாம், தேங்காய் சேர்க்க வேண்டாம், புளி சேர்க்க வேண்டாம். சூப்பராக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த கொங்கு நாட்டு அரிசியும் பருப்பு சாதம் வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணிடலாம்.
இந்த சாம்பார் வெங்காயம் பூண்டு அதோட இந்த புழுங்கலரிசியில் பண்ணதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த அரிசியும் பருப்பும் சாதம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ரைத்தா இல்லை உருளைக்கிழங்கு கறி இல்லை அப்பளம் வடம் அதே போதும். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போது நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த அப்பளம் வடம் தான் வச்சுருக்கேன்.
சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுத்து. இந்த கொளுத்துற வெயிலில் அடுப்படியில் நின்று ரொம்ப நேரம் சமைக்க முடியாது. இந்த மாதிரி ஒன் பாட் குக்கிங்காக ஈஸியாக டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சட்டுன்னு பண்ணிடலாம். தக்காளி ரொம்பவே சீப்பாக கிடைக்கிறது. அதே சமயம் சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த புழுங்கல் அரிசியில் டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாம். இதில் பாதி அளவு பருப்பு சேர்க்குறதுனால ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு கூட.
வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லன்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கூட சட்டுன்னு வச்சு கொடுத்துடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.